இந்த பார்த்தீங்கன்னா இந்த ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் வந்து அப்பாவை இப்போ வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. என்ன சார்?
வந்து மாற்றம்.
இந்த பாருங்க, நேற்று கொடுத்த இந்த கோப்பி குட்டி கோப்பி, இன்றைக்கு கொடுத்த இந்த பெரிய கோப்பி.
இன்றைக்கு சின்ன கோப்பி. ஓ, இந்த பெரிய கோப்பி.
இதுதான் அந்த ஹாஸ்பிட்டல், ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல்.
ஓ, பார்க்கணும்னு சொல்லி போட்டு உடனே கட்டில நீள படங்கோன்னு சொன்னார்.
நான் ஆ
படுக்க மற்ற பக்கம் திரும்பி படங்கோன்னு சொல்லி போட்டு அங்கே என்ன மாதிரி வேலை செய்யுதுன்றதை பற்றி அவர் பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் என்ன பார்த்தோன்னு சொல்கிறேன், இந்த ஆள் என்ன வேலை செய்திருக்கும். இது யார் அந்த படம்? அந்த காட்டை பற்றி பார்த்த படம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் சொல்லக்களி.
ஓகே, இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டாக நிற்கிறோம். நேற்று நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். நாங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் எல்லாம் அப்பாவை ஆசீர்வாதம் பண்ணி நீ இருந்துருந்தேன், ஆசீர்வாதம் பண்ண இனம் அப்பாவுக்கு எதுவுமே நடக்காது, ஒன்றும் நடக்காது.
அப்போ இன்னும் இருக்கணும் வந்து.
ஓ, நிறைய காலம் இருப்பார் அப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
அப்படி அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைகள் ஒன்றும் வராது.
நல்லது. ம்.
அண்டு நிறைய பேர் வந்து அதுவும் இல்லாமல் வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, செல்லக்கிளி அப்பா கொண்டும் ஆகாது, நீங்கள் அதை குறித்து ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை சொல்லிப்பட்டு அப்பா நான் ஃபோன் நம்பரும் கேட்டுட்டு இருந்தேன். அவைகள்ட்டையும் கொடுத்தேன், நான் கொடுத்தேன்.
ஆ, கொடுத்தாயா?
என் அப்பாவோட கதை ஃபோன் பண்ணிட்டு ஒன்றையும் வந்து யோசிக்க வேணாமன்ட்டு.
மற்ற அது மாத்திரமில்லை, இரவிரவே எனக்கு கோல்
ஏ கோல்
கோல் வந்து
அக்கடாடிச்செல்லாம் என்ன
பண்ணி
நான் சொன்னேன் தானே உங்களுக்கு ஆளுண்டைக்கு நித்திர ஆண்டு
காய்ச்ச ஓ, ஒரே ஆள் ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான் அடிச்சு கேட்டோன்னு இப்போவும் கோல் எடுத்து கேட்டாங்க என்னன்னு சொன்னால், 4 மணி ஆகுது, நீங்கள் இங்கே இந்த Doctor இன்றைக்கு யார் வரேன்னு சொன்னேன், போயில்லையோன்னு கேட்டாங்க.
அதுதான் கோல் வந்துருந்தேன் அப்பாக்கா கோல் வந்து. ஆ வரேன்.
நான் சொன்னேன், இல்லை வலிக்கிட்ட நான் போக போகிறேன்ட்டு தான்.
ஆ பாலாங்களும் சொன்னவரை நான் உங்களை ஹாஸ்பிட்டல் நிற்க தான் எடுப்பேன்னு சொன்னவரை நான் நிறைய பேர் வந்து
ஆமாம் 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 சொன்னது.
வெண்டைக்குனாலும் ஃபோன் கொண்டு போறீங்கள?
ஓ, பொண்ணு கொண்டு வாங்கடாக்கோ.
ஓ ஃபோன் கொண்டு போகிறாரப்பா. ஓ அப்போ வந்து இப்போ 4 மணிக்கு வந்து பெரிய Doctor வரணும்னு சொன்னார்.
ஆ, வரேன்ட்டு.
நான் அப்போ பார்க்குறாக்கு அப்பாவுக்கு வந்து இப்போ வந்து நான் 4 மணிக்கு வந்து பெரிய Doctor பார்க்குறேன்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் காலமாக வந்து கிருஷ்ணா வீட்டை வந்தவர். நான் வந்து பார்த்துட்டு அப்பா சொல்லிட்டு போனவர்
ம், ஓ, வந்தோம். இந்த என்ன பாடி என்றால் இந்த சாந்தினி இந்த குடிங்குரல் மட்டுமாவது அப்பா இருப்பியோடு கேட்டவன்.
குடி ஒரு ஆள் மட்டும் உயிரோட இருக்கு.
ஓ, கேட்டு போட்டு இப்போ கிடைச்சாண்டு 3:30 அடித்தான். சரியா அடித்து யாழ்ப்பாணம் ஏன் இன்னும் போக இல்லையோண்டு.
படத்தானா? ம்
அப்போ நான் சொன்னேன், இல்லை போக போகிறோம் பிரச்சனை, இப்போ 3:30 ஆனால் இப்போ நான் குளிச்சுட்டு நிற்கிறேன், போக போகிறோம் டெய்லி காய்ச்சி சொல்லி சரியாக போட்டுவான் மாலைக்கு மற்ற அந்த
ம் அவன் வந்து பேசினவன். அப்போ அப்படி ஒன்றுமே வராது உங்களுக்கு.
சரி.
எங்கட இதுக்குள்ளே அப்படி ஒரு இது பிரச்சனையும் இல்லை. நீங்கள் 2 நாள் கொஞ்சம் வெயிட் தூக்கி வேலைகள் கொஞ்சம் செய்தறியாதான் அப்படி செய்து தெரியாது திடீரென்று நிறைய பேர் வந்து கொமெண்ட்ல வந்து
நிறைய பேர் கொமெண்டில் சொல்லியிருந்தவர்
ஆனால் வேறு உண்டு நான்.
சொல்லியிருந்தேன்.
ஆனால் இவன் வந்து இப்போ வேலை செய்தது என்று சொல்லியிருக்கிறேன். எப்படி ஒன்று வருமுன்னே பெரிய யாருக்குமே எதிர்பார்த்தேன், ஒன்றும் தெரியாது.
தெரியல, அதுதான் உண்மைதான்.
ஆனால் அது தூக்கினே இப்போ நல்லா இருக்கும்.
ஏ
என்னென்னு சொன்னால் இப்போ இப்படியா பிரச்சனை என்னன்றதை அறிஞ்சு கொள்ளலாம் இல்லை.
இனி தூக்கக்கூடாது.
அறிஞ்சு கொள்ளலாம் உண்மைதான். அதை விட்டு ஓ
உதை விட இவ்வளோ வெயிட்டான வேலையெல்லாம் செய்யல, அப்படியான ஒரு நிலைமை வரையில
அப்படி ஒரு பிரச்சனை இல்லை.
இல்லை மற்றது உண்மையாகவே வந்து நாங்கள் கூட அதை யோசிக்கல. ஆனால் நிறைய பேர் வந்து கொமெண்ட்ல
ஆ,
கொமெண்டில் அவதானிச்சிருக்கு நம்ம இப்போ
சொல்லியிருந்தேன். அவதான் வச்சுங்க செல்லக்கிளி அப்பா வந்து சாருவக்கா விட்ட போய் அந்த பூஞ்சாடி தூக்கினா
பூஞ்சாடி
பூச்சாடி அந்த அது அந்த முங்கையில் மடந்தராஜ
மாதிரி மானண்ணா விட்ட மொங்கான் போட்டு உடைச்சது.
அதான்
ஆனால் நாங்கள் அதை எதிர் யோசிச்ச நாங்களோ ஒன்றும் தெரியா என்ன தெரியா.
யோசிக்கல தானே, மற்ற தெரியல. அவ்வளோத்துல உங்களை நேசிக்கினேன். அதான்
ஆனால் இனி வந்து அப்படியான ஒரு வேலையெல்லாம் செய்யக்கூடாது என்ன.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையாக. ஓ ஏன்னு சொன்னால் இப்போ சொல்லியிருக்கேன் என்னன்னு சொன்னால் உண்டி நடவாத சைக்கிள் ஓடாதவங்க கொண்டு Doctor மாதிரி சொல்லியிருக்கிறேன்.
செய்யக்கூடாது உண்மைதான். சொல்ல சொல்ல திருந்த மாட்டாவாம் அப்பாவும். ஓ
அப்போ இனி நாங்கள் அதுக்கு தக்கதாக அந்த வேலைகளை செய்ய போகிறது இல்லை, பிரச்சனை இல்லை.
ஓ அதான் நிறைய பேர் அவ்வளோ தூரத்துக்கு அவையில அவதானிச்சு பார்த்துருக்கணும்.
ம்
செல்லக்கிளி அப்பாவுக்கு ஒரு வேலையும் இனி கொடுக்க வேண்டாமா?
உண்மை. ம் ஆனால் சில பேர் சொல்லியிருக்கிற இதே சாட்டா ஆள் போட்டு வந்து என்ன என்னது ஆ ஆ எனக்கு இந்த கதையை கேட்க ஆசையாக இல்லை எனக்கு.
உண்மைதானே. அவ்வளோ நேசிக்கிறேன் பார்த்தீங்களா? ஓ அதுவும் கொண்டு வந்தது காலம் நேற்றிரவு வந்தது. அனு செல்லக்கிளி அப்பாவோட பின்னால போனை கொண்டு போய் சொல்லி ஏன்டா போற இடத்துல முடிகிறாரோ தெரியாது.
சரி சரி. ஆ ஆ கண்டிப்பாக உண்மையாக அந்த ஆளை நான் குற்றம் சொல்லி ஏன்னு சொல்லி பார்ப்போம். தற்செயலாக இப்போ ஒரு தனி வழி இப்படியான பிரச்சனையில் போய்கொண்டிருக்கிறீங்கள ஒரு பிரச்சனை ஒன்று வந்தால் டக்குன்னு நின்றால் போனை அடித்து போட்டாலும் அது இருக்கட்டும்.
அதான்ப்பா இரு இல்லாட்டி என்ன
ஆ கண்டிப்பாக
மற்ற
பின்னால போனையும் கொண்டு போகட்டாமா?
இப்போ போகட்டுமா?
மற்ற வடிவான ஃபோட்டோவை ஒன்று எடுத்து வச்சிருக்கட்டா.
சரியா பார்த்தீங்களா?
ஓ அது அப்போ உண்மையிலே சத்தியமாக எனக்கு அப்படியான ஒரு உழவு உங்களோட இருக்குது எனக்கு சந்தோஷம்தான் உண்மை.
நிறைய போட்டோட அது கவலைப்படாங்க. உண்மைதான்.
அப்படியான ஒன்று கேட்க கேட்க சந்தோஷம்
ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த ஹார்ட் அட்டாக் வருத்தம் பாறக்காக கொடுத்து வச்சுக்கோம் தெய்வம்.
ஏ
கண்டிப்பாக.
ஏன்னு சொன்னால் எந்த ஒரு நோயுமே எந்த ஒரு உத்தரிப்பும் இல்லாமல் சாகிற சாவுன்னு சொன்னால் அதுதான் உண்மையிலே.
ஓ எதிர்பாராமல் உண்மை உண்மை அப்படியும் கொண்டு இருக்கு, அப்படியும் கொண்டு இருக்கு.
எனக்கும் அப்படி ஒன்று விருப்பம் எனக்கு சாவுன்னு வந்தால்
கடவுள் ஆண்டவர் விசுவாசிக்க கூடாது, அளவுக்கு மேல கூடாது.
இல்லை அப்படியெல்லாம் விசுவாசிக்கிறேன் அல்ல, இல்லை இன்றைக்கும் சரி அப்படின்னு வந்தால் கூட பிரச்சனை இல்லைன்ற பெரிய கதைக்கிறோமா
அப்படியாண்டு இல்லை.
அப்படியெல்லாம்
அதுக்காக.
அதுக்காக சின்ன வயசில் இல்லை, ஒரு கொஞ்ச காலம் போக ஒரு வயசில் உண்மையாக.
ஏ இப்போ சரியான சின்ன வயசு தானே.
காட்டுடாக்களை பணக்கார வருத்தம் பண்றேன்.
ஐயா இருக்குன்னு சொல்லல.
ஆ நல்ல
அது வந்து எல்லாருக்கும் பெறாதுன்றது.
மற்ற பணக்கார வருத்தமும் தானே. இப்போ நாங்கள் போய்கொண்டு இருக்கிற இடமும் ஒரு அப்படியான ஹாஸ்பிட்டல் தானே.
மற்றது பாருங்க, மற்றது இப்போ வந்து இவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை என்று சொன்னோன்னா சங்கிலியல் மோதிரங்கள் எல்லாம் கலட்டி வச்சுட்டோம் அப்புறம் போகிற இடங்கள்ல.
இல்லை இல்லை மற்ற அதை சொல்லுவான என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ நேற்று வந்த என்ன அந்த ஈசிட்டியோ அதை எடுக்க வைக்கல அந்த ஐயா மோதிரமோ சங்கிலியோ இருந்தால் எல்லாத்தையும் கழட்டுங்க அப்போ தெரிஞ்சியா நான் ஒன்று போட்டு கொண்டு போக இல்லை.
ஓ ஈஸியா கரெக்டாக தான் சொல்லிடணுமா? உண்மைதான்.
ஆமாம் போடக்கூடாது, ஏன்னா அது இல்லாத இருந்தால் பாக்கியலான்னு சொல்லி அப்போ அதுக்காக தான் அப்படிங்க.
நேரண்டாவது அதில் வந்து போடக்கூடாது. உண்மைதானோ?
இப்போ நேற்றைய தினம் எல்லாருமே வந்து இன்றைய நாளை எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க.
ஆமாம்
எல்லாமே நல்லாவே நடக்கும், நல்ல ஒரு நியூஸே
நடக்கும் கண்டிப்பா. ஓ
மடகம் மற்ற இப்போ போகிறோம், போட்டு வந்து அங்கே என்ன
சொல்லுவோம் என்ன.
தம்பியும் வந்து அப்பாண்ட கொப்பியல் எல்லாம் வாங்கி பார்த்துட்டு குளிசையில எல்லாம் பார்த்துட்டு சொன்னோன்னு அப்பா கொலஸ்ட்ரால் தான் அப்பாவுக்கு இருக்கோ தெரியலன்ற மாதிரி சொன்னோன்னே என்னப்பா.
நடக்கிறது அறிவோம் பார்த்தோம். ஆமாம் ஆமாம் சொன்னோம். ஆமாம் சரி.
அப்போ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. சரி அப்பா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்.
ம் ஆ தகவல் மற்ற ஓ பரவாயில்ல.
போய் வந்த அப்புறம் இந்த மாதிரி தகவல் இரவா நினைக்கிறேன்ப்பா வேற. என்னடா கொஞ்சம் லேட்டாக. ஆனால் பெரிய டாக்டர் தான் பார்க்குறேன், மந்திய டாக்டர் தான் பார்க்க போகிறார் இப்போ அவங்கள அவர் தான்.
ஓ வெளியூர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ
சரி ஓகே, அப்போ நாங்கள் என்ன போவோமே,
ஓ அப்போ போட்டு வருவோம், போட்டு வந்து சரிபடி எப்படின்றத பற்றி சொல்லுவோம்.
ஓகே
கதைப்போமோ என்ன
ரைட்
கண்டிப்பாக. ஓ
சொல்கிறீனமன்றதை
சரி.
ம்
சொல்கிறோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருங்க.
ஓ வாங்க. ஓ
இந்த பார்த்தீங்கன்னா இந்த ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் வந்து அப்பாவை இப்போ வந்து கூட்டிகிட்டு வந்தோம். என்ன சார் இப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளாம் போக போகிறோம். போயிட்டு வந்து என்ன மாதிரி என்று சொல்லுவோம். என்ன நெல்லியில் ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல் பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல்.
ஓ நெல்லியடியில் இருக்கிற ரைட் போவோமே. என்ன போயிட்டு வந்து டாக்டரை சந்திச்சுட்டு போட்டு என்ன மாதிரி என்ன உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்கிறோம்.
ஓகே சந்திச்சுட்டு வந்து ஓகே.
சரி ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீட்டை வந்தாச்சு என்ன?
ம்
ஓ வந்தாச்சு, வந்தாச்சு.
ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டை வந்தாச்சு.
ஓ
அப்போ இன்றைய தினம் வந்து உண்மையிலேயே நிறைய கோல் சொல்ல தேவையில்லை என்ன?
ஆமாம்.
ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த நேரத்துக்கு எல்லாம் ஒரே கோலாக தான் இருந்தது.
ஓ ஒரே கதையான ஒரு ஆன்சர் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம் போச்சு.
ஓ, நேற்றைய
என்ன ஒன்றும் செய்யலாம் என்ன.
ஆமாம்.
தினம் அந்த டைம் சொன்னதான 4 மணிக்கு வர சொன்னு சொல்லி.
ஓம்
ஸோ அந்த டைமை எல்லாரும் சரியாக ஞாபகத்தில் வச்சுக்கொண்டு அந்த நேரம் கோலுக்கு மேலே கோல் அடிச்சு கொண்டே இருந்தது. அப்போ அந்த நேரம் ஆன்சர் பண்ண முடியாத சூழ்நிலை. இனி வந்து கோல் கதைக்கணுமே எடுத்தாங்க எல்லாரோட.
கூட கதைக்கணும். மற்ற இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ 4 மணிக்கு பிரச்சனை இல்லை பாருங்க.
இந்த பெரிய கோப்பி வந்துடாக்கு. ஓ எவ்வளோ
இப்போ போய் எவ்வளோ காலம் ஆச்சு என்ன,
எவ்வளோ காலம் ஆயிடுச்சு.
காலம்
எவ்வளோ காலம் ஆச்சு, இவ்வளோ நேரம் தான் அவ்வளோ ஆட்களும். அப்போ அங்கே என்ன பிரச்சனை
மற்றது வந்து கொப்பியும் வந்து மாற்றம்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நேற்று கொடுத்த இந்த கோப்பி குட்டி கோப்பி, இன்றைக்கு கொடுத்த இந்த பெரிய கோப்பி.
இன்றைக்கு சின்ன கோப்பி. ஓ இந்த பெரிய கோப்பி.
இதான் அந்த ஹாஸ்பிட்டல், ரூபின் ஹாஸ்பிட்டல் நான் காட்டினாங்க வீடியோவில்.
ஓ ஓம் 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 ஓம். ஏன் அந்த ஹாஸ்பிட்டல் கோப்பி.
ம்
அப்போ இன்றைக்கு தான் அந்த காட் சம்பந்தமான Doctor பார்த்தவர்.
ஆ என்ன சொன்ன சொல்லுங்க.
அப்போ அவர் பார்த்துட்டு தானும் பெருத்துறதான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு என்ன செய்தேன்னா அந்த கொஞ்சம் நடந்த மாதிரி விளக்கத்தை சொன்னேன். இப்படி இன்னதான் நடந்த பிரச்சனையாண்டு. சரியான நேற்று பார்த்தது தானே, இது தான் தானே அந்த காட் பிரச்சனைக்குரிய ஆள். அப்போ தான் பார்க்கணும்னு சொல்லி போட்டு உடனே கட்டில நீள படங்கோன்னு சொன்னார்.
ஆ
படுக்க மற்ற பக்கம் திரும்பி படங்கோன்னு சொல்லி போட்டு அந்த நேற்று அந்த ஈஸி எடுத்த இல்லோ அதுபோல் ஒரு கையில் விட்டு போட்டு அங்கே அந்த கரண்ட் மாதிரி ஒன்றை கொடுத்துட்டு பயன் வந்து அப்படி சொல்லிட்டு பிடிச்சோண்டு நிற்க இந்த காட்டு அங்கே என்ன மாதிரி வேலை செய்யுதுன்றதை பற்றி அவர்
அங்கே காட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ
பார்க்கலாம். அப்போ அவர் நின்று பார்த்தோண்டு அவர் யோகில் நின்றது யானே அவர் நின்று பார்த்தோண்டு சொல்கிறேன், இந்த ஆள் என்ன வேலை செய்திருக்கும் நம்மளுடைய உண்மை.
ஆ ஏ
அந்த Doctor கேட்கிறார், சொல்கிறார், இவன் சொல்கிறார் யோவேலுக்கு இந்த ஆள் என்ன வேலை செய்திருக்குமா, காட்டு அப்படி சூப்பராக இருக்கான்.
ஆ ஆடா சூப்பராக இருக்கான், நீட்டாக இருக்கா?
ஓ காட் ஓ நீட்டாக இருக்கான். வேண்டாம் அவ்வளோ ஒரு வேலை செய்யாமல் இருந்திருக்கிற ஆட்களுக்கு இந்த வேலை செய்த ஆளுக்கும் ஒரு வித்தியாசம் அதுதானு அவளை சொல்லிட்டு நான் நல்லா வேலை செய்திருக்கேன்ட்டு.
சுத்தி ஆ இது ஆ
அப்போ காட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா?
பிரச்சனையும் இல்லாமல் கடவுளே பார்த்தீங்களா?
ஓ காட்டு நல்லதான். ஓ காட்டில் பிரச்சனை நல்லா இருக்கான். மற்ற இந்த இசிஜி எடுத்தோம் நேற்று அதிலே தான் ஒரு சின்ன பிரச்சனை கிடக்கான்.
பேசிச்சோ.
அப்போ அந்த பிரச்சனை கிடக்கிற முறையிலான் அப்போ இந்த இதுவும் தந்து மாதிரி இங்கே இன்றைக்கு ஏன் அந்த காட்டுக்கண்டு எடுத்த படம்
ஆ இப்போ காட்டுங்க சந்தக்கா, வாங்கியிருக்கோம் நீங்கள்.
அச்சய படம்.
இது அந்த படத்தை காட்டுங்க.
உரிக்கா காட்டுங்க.
உரிக்காமல் அப்படியே காட்டுவாங்க. இதுதான் அந்த படம், அந்த காட்டை பற்றி பார்த்த படம். இது இங்கே கிடக்கு இப்படி இப்படி எல்லாருக்கும் ஒன்று, எனக்கு மூன்று இருக்கு.
ஓகே.
மூன்று விதமாக எடுத்து கிடக்கப்பா.
கடைசியில் ஒரு டேக்கும் பெறாது.
அப்ப காட்டு கொண்ட பகுதி இருக்காது.
இல்லை இல்லை, அப்போ கேளம் கதையே.
ம்.
அப்போ என்ன பிரச்சனை என்றால் அப்போ அப்படி சொல்லி போட்டால் சொல்லிட்டு அந்த காட்டில் ஒரு பிரச்சனை எப்படி அந்த ஈசிட்டி ஆனால் கொஞ்சம் சின்ன ஒரு பிள்ளையாக காட்டுதான் ஆன முறையில்.
சரி. ஆ.
அப்போ இப்போ நீங்கள் காசை கட்டிட்டு போங்கோ, சனிக்கிழமை ஒரு மிஷினில் நடந்து பார்க்கணுமா.
உங்களையோ?
அந்த மிஷினில் நடந்தால் தானா இந்த காட் வந்து எப்படி வேலை செய்யுது.
ஆ. ம்.
ஏன்னா அந்த நான் சொன்னேன் இந்த கலப்பு இதுகள் வருது அப்படின்னு கேட்டேன் இல்லோ.
பிள்ளைக்கோ?
அப்போ அதில் தானா அந்த பிரச்சனை என்னென்று தெரியும், எப்படி அந்த காட் வேலை செய்து கொண்டு இருக்கு என்ற ஒரு நிலைப்பாடு அதில் தான் அறியலாம்.
ஆ ஆ ஆ
அப்போ இதால் கண்டிப்பாக அந்த வேலை செய்ய போகணும்.
ஆ. சனிக்கிழமை.
சனிக்கிழமை எல்லாத்தையும் பே பண்ணி போட்டு போங்கோ, தாங்கள் கோல் எடுக்கிறோமா எத்தனை மணிக்கு வாங்க கொண்டு சொல்லி.
ஆ. கோல் எடுக்கணும். ஆ.
அப்போ மற்ற நாளைக்கு அந்த என்ன பிளட் எடுத்து
அப்போ இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. ம். ஆ. அப்போ இன்றைக்கு இரவு சாப்பிடாம விடணுமோ அப்படியே?
இல்லை இரவு சாப்பிடட்டுமா, 8 மணிக்கு சாப்பிட்டுட்டு நாளைக்கு அந்த பிளட் கொடுக்கும் மட்டும் தண்ணியோ சாப்பாடோ ஒன்றும் சாப்பிடக்கூடாது.
ஆ. எத்தனை மணிக்கு ரத்தம் கொடுக்கணும் நீங்கள் வலிக்கிழமை?
7:30க்கு விரட்டுமா?
விடிய நான் 7:30க்கு.
ஓ விடிய 7:30க்கு.
ஓகே.
ஓ விடிய 7:30க்கு விரட்டுமா?
இரவு 8 மணிலேருந்து ஒன்றும் சாப்பிடக்கூடாது விடிய மட்டுமே என்னப்பா?
ஓ இரவு இப்போ இரவு எப்போ சாப்பிட்டோமோ எழுந்தினமோ தண்ணி கூட குடிக்கலாமோ என்னன்னு தெரியலையே, குடிக்கப்படாது நினைக்கிறேன்.
ஓ, அது பிறகு தண்ணி குடிக்கலாம்னு நினைக்கிறேனப்பா.
இல்லை,
எங்களுக்கு
சரி சரி சரியா.
குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது ஆப்ரேஷன் இல்லை.
அப்போ
சரி பார்ப்போம் என்ன.
ஆப்ரேஷன் இல்லை தான்,
அதுக்கு விசாரிச்சு பார்ப்போம்.
ஓ, ஆப்ரேஷன் இல்லை தான்.
இது ஆப்ரேஷன்
இல்லை, டெஸ்ட்
ஆப்ரேஷன் இல்லை தான்.
இல்லை தானே இது.
எதுவும் எடுக்கிறேன்டா தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொல்கிறேன்.
ஓ ரெஸ்ட் எதுவும் எடுக்கணும்னா தண்ணி தண்ணி சாப்பாடு எல்லாத்தையும் அந்த நேரத்தோட அதான் உபவாசம்னு சொல்லுவான்,
ம்.
உபவாசம் இருக்கட்டும்.
உபவாசமா?
வாடையா உபவாசம் பண்ணா சரி அப்ப.
உபவாசம்னு சொல்கிறேன். சரியோ உபவாசம் இருக்கணும்னு சொன்னால் அப்போ நாளைக்கு காலையில் வந்து அதை கொடுத்துட்டு வந்தால் அப்போ ஒரு நாளை தானாக்கும் அதிൻ്റെ விளக்கம் சொல்லிவிட்டேன்
ஆ. ம். அந்த ரிசல்ட் வருமா?
ம்.
ரிசல்ட் பேரும் அது நாங்கள் கேட்டுவோம்.
அப்போ இப்போ கொஞ்ச நாளைக்கு ஒரே ஹாஸ்பிட்டலாக தான் இருக்கு.
ஒரு ஓ வெம்பல தான் கிடக்கு.
இப்போ ஹாஸ்பிட்டல் போய் போய்
ஒரே ட்ரூன்ஸ் ஹாஸ்பிட்டலில்
ஓ ஹாஸ்பிட்டல் தான்.
ஆள் மெல்லிய இப்போ என்ன?
ஓ
இப்போ சரி, ஒன்றுலேருந்து தண்டி தானே என்னப்பா?
மற்ற இந்த சனிக்கிழமை தான் இந்த சரியான ரிசல்ட் என்னென்று விளங்கும்.
ஓகே.
ஆ, சனிக்கிழமை சரியான ரிசல்ட்டு சொல்லிவினோமப்பா.
அந்த அதில் நடந்தாப்பில் அந்த சனிக்கிழமை தெரியும்,
இந்த நெஞ்சு நோவுக்கான ரிசல்ட் வந்து சனிக்கிழமை தான் தெரியும் என்ன?
சனிக்கிழமை தெரியும். ஆ
சனிக்கிழமை தெரியும். அது வந்து அந்த காட்டில் ஏதோ அடிக்கிறது இந்த மாதிரி என்று அந்த இருதயம் ஒரு சம்பந்தமான பிரச்சனைக்கு அதே அதில் நடந்தால் தானே அதில் விளக்கம் தெரியுமா.
ஆ ஆ.
அப்போ இதை வந்து இவ்வளோ தூரத்துக்கு செய்து கொண்டு அதை செய்யாமல் விடக்கூடாதான்.
இல்லை இல்லை, உலகத்துக்கு தூரம் போயிட்டுங்க, அதையும் செய்து விட்டுருவோமே.
இல்லை, மற்றது வந்து நாங்கள் உண்மையிலேயே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனது நல்ல மட்டும் தான் நான் சொல்கிறேன்.
ஓ
ஓ ஓ.
இல்லாட்டி இல்லாட்டி இங்கே இழுத்தடிச்சு கொண்டு திரியவே ஆள் முடிஞ்சிருவாங்க.
இலக்கியது சூப்பர்.
முடிஞ்சிடும் அதான். மற்ற எல்லாத்தையும் உடனுடனே செக் பண்ணி பாக்கினோம்.
எழுத்தணும்.
கடை கடாண்டானப்பா.
ஓ இல்லை அதுக்கு இதுக்கு எல்லாம் Doctor உண்மை.
ஓ, கடாண்டா உண்மைதானா?
மற்ற என்ன பண்பாடான கதை.
இன்றைக்கு எவ்வளோ முடிஞ்சது அப்படியே?
இன்றைக்கு 5500.
எல்லாம் கட்டினது
ஆ, இன்றைக்கு 5500 ரூபா.
ஓ கண்ணு தரும் 5500.
இல்லாதவங்க. இன்றைக்கு மருந்தொன்றும் இல்லை தானே.
மருந்து ஒன்றும் இல்லை.
மருந்து இல்லை தானோ?
இன்றைக்கு மாத்திரம் 5000 போகும்.
ஆ
மற்ற நாளைக்கும் இந்த இதுக்கும் ஒரு பே பண்ணுவோம்.
ஓ, அது
ஓ
ஸோ அங்கே
பெத்தல்
ஓ
அந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து காசு தான்.
காசு தான்.
காசு தான் அது.
ஆனால் மருந்து வந்து
ஆனால் காசுன்றாலும்
மருந்து
சொல்ல
ஸ்பெஷல் தான்.
உண்மைதான்.
வேலை இல்லை.
உண்மையாக காசுன்னு சொன்னாலும் ஸ்பெஷல் தான். ம்.
இப்போ நாங்கள் மந்தியைக்கு போகிற நானும் நேற்றுன்னு சொன்னான். அப்போ அனுவிட்ட இருக்க மந்தியைக்கு போயிருக்கலாம்னு சொல்ல, அப்போ அனு சொல்லுது மந்தியைக்கு போய் அங்கே எல்லாம் பாட்டில் கிடந்து எல்லாம் செக் பண்ணி கிக் பண்ணி எல்லாம் பார்த்தா கூட எத்தனை நாள் செல்லுமோ தெரியல.
இப்படி கன நாள் இழுக்கும். ஓ
இது வந்து பாருங்க போன ஐயோட என்னென்ன மாதிரி என்று
என்ன மாதிரி என்றோ
அதை விட இந்த மாதிரி கொப்பிகள் எல்லாம் வந்து
வடிவ வடிவான கொப்பிகள் எல்லாம்
ஷோ
உண்மையா இந்த அது
வந்து
பின்னது இதுவும் போட்டு கிடக்கடா கோதாரியா.
கட்டிட படங்கள். என்ன?
மற்றது வந்து மெயினாக வந்து இப்போ என்ன சொல்ற அரசாங்க ஹாஸ்பிட்டல்னு சொன்னாலே போக எல்லாருமே வந்து பயப்படுதுகள். ஸோ சம்பவங்கள் அடுத்தடுத்து என்ன மாதிரி நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி
ம்
கண்டிப்பா அதுதானோ.
எல்லாமே தெரியும்.
ம்.
ஸோ அதால நாங்கள் இப்போ பெரும்பாலான ஆட்கள் இப்போ அரசாங்க ஹாஸ்பிட்டலை வந்து நாடுறது குறைச்சி கொண்டுட்டினோம். நாங்களும் வந்து சீக்கிரமாக இதை குணப்படுத்தணும், என்ன பிரச்சனைன்னு
கண்டிப்பா
அவன் சொல்லுவோமே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அறிகிறதுக்காக தான் அவரும் வந்து அங்கே ரூபன்ஸுக்கு போனவர். ஏன்னு சொன்னால் ப்ரைவேட்டுன்னு சொன்னால் நாங்கள் காசு கொடுக்குறோம்.
ஓ
ஸோ அதால் வந்து கொஞ்சம் வேகமாக அவங்க செயற்பட்டு என்ன பிரச்சனையோ அதை வந்து அறிஞ்சு எங்களுக்கும் உடனே சொல்லக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஸோ
உண்மையா உடனுக்குடனே என்னென்ன பிரச்சனை பெரிய ஆள் உடனே பார்த்துட்டு அதிலேயே வச்சு எல்லாம் சொல்லி விடுதான்.
எல்லாமே ஆ
இந்த ஹார்ட்லெல்லாம் அப்படியான பிரச்சனை இல்லை, நல்ல மாதிரி இருக்குது.
எல்லாம் ஓகே, எல்லாம் இதாக இருக்கு.
ஆனால் அந்த மிஷினில் ஒருக்கா நடந்து அதை
அதே மாதிரிக்கா செய்து விட்டா அது நல்ல
அது
அதோட அந்த ஆளுந்த அந்த டாக்டர் வேலை சரியான் முடிஞ்சாண்டு எப்படியாண்டு சரியான்.
முடிஞ்சுச்சு அப்படி. ஆ
ம்.
இப்போ நாங்கள் வந்து அந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட டாக்டரை மட்டும்தான் நான் சந்திக்கிறோம்.
ஓ ஸோ அது
அதுக்கு பிறகு ஒரு தடவை
ஓ
இல்லை. மற்றது இந்த இனி அந்த பிளட் எடுத்து பார்த்து அந்த நெட்டு மருந்து அந்த அவர் தான் இனி அதுகளை பார்த்து எங்களுக்கு மருந்து கொண்டிருப்பேன்.
ஓ ஓ கொஞ்சம் ஆ ஆ
ரைட் ரைட் ரைட்
ஓமாம் ஆமாம்.
தம்பி சொன்னோன்னு அந்த மருந்தை கவனமாக போட சொல்லி அப்பாவை
ஓகே அந்த ஓ
ஓ மருந்து எனக்கு சொல்ல
போட்டுக்கணும்.
மற்றது மருந்து சொல்ல தேவையில்லை தானே.
தேவையில்லை, நானே போடுவேன்.
அப்பா மருந்தாண்டா விருப்பம் தானே, அதுதான் சும்மாவே போடுவார்.
அப்படியே கடிச்சு தின்றுடுவேன்.
அப்படி ஒரு இது
ஓ அப்படின்றான்.
உண்மைதான், எங்களை நாங்கள்லாம் பார்த்துக்கொள்ளணும். இனி யாரையும்
உண்மைதான்.
என்ன அப்போ யோசிச்சு பாருங்க, உண்மைதானே?
நம்பி நாங்கள் இருக்கக்கூடாது.
அப்படித்தான். அப்போ
இப்போ கொஞ்சம் நேற்றைய விட கொஞ்சம் செந்தளிப்பு முகத்துல தெரியுதப்பா, அந்த முகத்துல.
ஏன்னு சொன்னா அவர் அந்த கதைச்ச கதையை பாருங்க, என்ன
ஆ
அந்த
வேலையடாப்பா செய்தாருன்றேக்குள்ள ஒரு பெருமை தானேப்பா.
ஒரு பெருமை தான்.
உண்மைதான் என்ன?
உண்மை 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 உண்மையாக அந்த பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன, என்னோட பந்தப்படியும் கூட அர்ச்சியாக தான் கேட்டது.
வீட்டுல இருந்ததுக்கும்
என்ன சொல்கிறான் உங்களை இப்படி கேட்குது இந்த ஆள் என்ன அப்படியும் கேட்டுக்கு என்ன பிரச்சனையாண்டு ஏண்டுன்னா இந்த ஹார்ட் வந்து இப்படி இருக்கான், உஜ்ஜீவமான பிரச்சனையும் இல்லையா?
ஆ ஆ அது சரியா. ஆ இன்னும் நான் கேட்டோடனே பயந்துட்டு என்ன அப்படி கேட்கணுமேன்ட்டு தானே.
ஆமாம் ஆமாம்
அதுதானே
நீங்களும் தொடர்ச்சியா பார்த்துருப்பீங்க அடுத்தடுத்த வீடியோவில் எங்க போனாலுமே வேலை தான்.
ஆமாம். ம் ம்.
ஃபுல் வேலை தானோ.
அண்டைய கூட மொங்கான் அடியண்டா சி மடத்தல் அடியண்டா பெருமடி
நெருப்படி கடுமாடி கடுமாடி.
கடுமாட்டிக்கு அதுதான்.
நெருப்படி. மற்ற அந்த பூச்சாடிய ஆமா சரியான வெயிட் அந்த பூச்சாடி.
அது சரியான போயிட்டு அந்த பூச்சாடியோ
சரியா சரியா வைத்தான். ஓ அதான் பூஜாடி தெரியும்.
அதெல்லாம்
மற்றது என்ன பிரச்சனை இருந்தாலும் இப்போ அந்த மடத்தில் எடுத்தது சரி, பூஜாடி இறக்கினா சரி. ஆனால் ஒருத்தருக்காவது இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று வரைக்கும் தெரியாது.
தெரியாது தெரியாது.
தெரியாதோ துளியும் நிக்கல.
ஆனா இப்ப நீங்க வடிவா தெரிஞ்சு கொண்டுட்டீங்க. ஆனா நீங்க இனி அப்படியான வேலைகள் செய்யக்கூடாது.
இனி இது வேணாம் சொல்லி டாக்டரும்
செய்யக்கூடாது உண்மைதானோ. நாங்க வந்து இந்த வேலையும் அப்பாவுக்கு அப்படி கஷ்டப்பட்டு கொடுக்குறீங்கள என்ன சரி, அப்பாவும் பிள்ளைகள் தானே, எல்லாரும் கேட்க ஒன்றும் செய்யல அதுதானே அப்பா.
ஓ
மற்றது வந்து ஆளும் வந்து என்ன சொல்ற அந்த உஷாரா
வேற எப்படி வரப்போன்னு தெரியாது தானே.
மற்றது
தெரியுறதா
உஷார் இருக்குதானோ தெரியல.
பிரச்சனை என்ன பிரச்சனை ஒன்றுமே யோசிக்கிறது இல்லை. அப்போ இப்போ வந்து நீ எல்லாரும் இப்படி சொல்லிடுவாங்க, கொஞ்சம் ரெண்டின வழியா கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறாங்க இப்போ விளங்கி கொண்டான்.
அதுதானா உண்மைதானா?
இனி வந்து முதல் இளம் வயசா தெரிஞ்சதே இனி கொஞ்சம் வயசுகளும் போக போக இனி Doctor மேட்ட அறிவுரையை கேட்டு தான் இருக்கணும்
ம் ம் ம்
கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நடக்கணும்
என்ன.
இருக்கணும்.
ஓ
கண்டிப்பா. ஓ
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ உங்களுக்கு
மற்றது இப்போ நாளைக்கு இப்போ நீங்கள்லாம் பெறணும்
ஆ
ஓ போவோம்,
காலமைக்கு.
பரவாயில்ல.
என்னடா என்ன தம்பி வேலையே இல்லை அப்படியா?
விடிய போவோம்.
ஓ ஓ ஓ வசந்த்
ஓ
வேலை.
கூட்டிட்டு போவோம் அப்பாவை.
ஓம் ஓ ஓ
ஓ விடிய போவோம். அப்போ கையோட எனக்கு ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு
என்டி அப்பு
இல்லை, அதை பார்க்கலாம் நானே பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் உண்மையாக அது எல்லாத்தையும் அந்த இதில் உடனுக்குடனே
நேர்மையாக செய்யணும்.
உடனுக்குடனே இதன்றோ.
என்ன மாதிரி டக்குலிக்கொண்டு எல்லாத்தையும் வரைஞ்சி கொள்ளலாம்.
ம் ம் உண்மைதானோ.
அதே மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் வார்டில் போய் நிற்கிறனாலும் லட்சக்கணக்கு அப்படித்தான்
லட்சக்கணக்கில் முடியும்.
ஓ ஓ கவனிப்போம்.
ட்ரீட்மெண்ட்டும் அப்படித்தான் கவனிப்பும் அப்படித்தான் காசும்.
கவனிப்போ.
காசு
ஓ
ஸோ காசு கொடுக்குறதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் நடந்து கொண்டு தான் இருக்குது.
அப்படி இருந்து கொண்டும் சனம் என்ன உண்மையாக வந்து கொண்டு தான் இருக்குது.
அதுதான்
உண்மையான சனம் இப்போ இந்த மாலை நேரத்தில் கூட ஆக்கள் வந்து கொண்டு
ஓ அந்த உண்மையா அந்த டைமுக்கு
நிறைய ஒரே புக்கிங் தான்
தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் உண்மையாக அது நிற்கிற அந்த பொம்பளை பிள்ளைகளோ இல்லாட்டி அந்த பார்க்குற Doctor கூட எல்லாம் நல்ல பண்பாடான ஒரு
பிள்ளைகளோ. அதுதான் முக்கியம்.
பண்பாடாக மற்ற மனுஷரை மதிக்க தெரிஞ்சது, அதுதான்
சரியான பண்பாடு. உண்மையாக அது ஒரு
ம்
முக்கியமாக தேவை.
வாக்கோட பண்பாடாக கழிச்சிருச்சு.
அதுதான்.
அதோடய ஆக்களுக்கு பெருத்தமாக இருக்கிற மாதிரி ஒரு கதை
ம்
ம்
நல்ல மாதிரி.
ஓகே, அப்பாவுக்கு வந்து இப்போ கொஞ்சம் மனசுக்கு திருப்தி அடைஞ்சிட்டோம் நாங்களும். அப்பாவும் கொஞ்சம் செந்தளிப்பு முகத்தில் இருந்தது.
இனிமே
நீ
கொமெண்ட்ஸில் போட்டிருந்தாப்பா 2-3 நாளாக செல்லக்கிளி அப்பாவுக்கு முகங்கள் பெருசாக சரியில்லாமல் இருந்தேன்.
நடக்காது.
அது பக்கைக்கு நித்திரை இல்லாமல் இருக்கலாம்
பக்கேக்கு நித்திரை இல்லை.
இல்லை இல்லை என்னவா இருந்து
இல்லாமல் மற்றும்படி நான் இதுகளை பற்றி ஒன்றும் பெருசாக ஒன்றும் யோசிக்கல.
அனு சொன்னதை நீங்க சரியா பயப்படுறீங்க.
சும்மா வாயால கதைக்கலாம் உதட்டால உள்ளுக்குள்ளுக்கு ஒரு ஒரு தன்மை இருக்கு யாரை கண்டாலுமே.
சரி சரி சரி, இந்த பக்கம்தான் நானுமா?
அப்படி அதுதான்.
சரி சரி, இந்த பக்கம்தானே.
மற்றது ஓகே, அப்பாண்ட இது வந்துட்டு இனி நாளை கட்டம் என்ன நடக்குன்ற அதே மாதிரி பதிவு போடுவோம் என்ன.
ஓ மற்ற நம்ம நாளை கட்டம் உண்டு.
ஓ
மற்ற இந்த சனிக்கிழமை கட்டமும் கொஞ்சம் அதை அதை அடைஞ்சிட்டால்
ஓ கொஞ்சம் இதான கட்டமோ.
அதை அரைஞ்சிட்டா உண்மையிலேயே ஒரு
இன்னும் விரம்
ஐயோ சார்வாக்காண்ட இதண்டு
என்ன
குடிவுறல்
குடிபூரலண்டு
அது பிரச்சனை இல்லை.
பின்னேறமா.
எப்ப இரவு பின்னர் எப்ப
அது எல்லாம் கோல் பண்ணி சொல்லுவீங்க.
ஆ
ஆ ரைட் ரைட்
அது எல்லாம் கோல் பண்ணி சொல்லுவீங்க.
கால் பண்ணி சொல்லுவீனா பிரச்சனை இல்லை.
சரி. இப்போ என்ன?
ஓம் ஓம்
காலமையில தானே காலமான அந்த ரிபன் கட்
ஓ
ம்
பண்ணி பாஸ்டர் மாதிரி வந்து ஜெபம் பண்ணுற அதை மட்டும் நின்றாச்சு தானோ.
ஓம் ஓம் அதிகள் எல்லாம் நடக்கும். அதிகளுக்கு எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
சரியா ஓகே மேட்டு.
அதை விட எங்களுக்கு இப்போ சாப்பாடு முக்கியம். ஒன்றுக்கு சாப்பாடு நேரம் முடிஞ்சு போதானே பின்னர கையை தான் இங்கே நடக்கிறது.
ஆ
மற்றது வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தவையில் கொமெண்டில் உண்மையை பார்க்க எனக்கு சரியான ஒரு சந்தோஷமா இருந்தது.
ஆ
ஆண்டவற்ற பிள்ளைகளுக்கு அப்படி ஒன்றும் நடக்காது,
கண்டிப்பா. ஓ
உண்மை கண்டிப்பாக உண்மை உண்மை.
விசுவாசிங்கோ விசுவாசிங்கோன்னு சொல்லி உண்மையிலேயே வந்து அதை பார்க்க எங்களுக்கு சந்தோஷமா இருந்தது.
ஆண்டவர் வசனம் அப்படித்தான் சொல்லி கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் ஒரு போதிலும் தாழ்ச்சி அடைகிறது இல்லை.
கண்டிப்பா உண்மைதான்.
அது மாத்திரமில்லை, நீ இந்த மரண இருள் பள்ளத்தாக்கில் நீ நடந்தாலும் நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் அவர் ஒருவர் தான்.
கண்டிப்பா உண்மைதான்.
உண்மை அவர்கள்.
ஆமே. அதோட வந்து இல்லாமல் நிறைய பேர் அப்பாவை நேசிக்கணும். நேற்று அந்த வீடியோ போட்டோலாம் தான் தெரியுது உண்மையாகவே. அதை ஒன்று ரெண்டு பேர் தான் சும்மா அந்த பேட் கமெண்ட்ஸ், மற்ற எல்லாருமே நிறைய பேர்.
அது சும்மா அது ஒன்றும் இல்லாட்டி ஜோக்கு இல்லாமல் போகும்.
அதுவும் ஒரு இது, அது பிரச்சனை இல்லை அது சரியோ, உண்மைதான்.
எதை யோசிச்சு பாருங்க, எல்லாரும் ஒரு சந்தோஷமா வரைக்க அது ஒரு இது இல்லாமல் போகும்.
ஓ ஓ அதான்
இப்போ ஒரு ஒரு நாடகம் நடிக்கிறவங்க கொண்டு வைக்க அப்படியான ஒரு ரேஞ்சில் அதில் ஒரு பகுதி கொண்டு வந்தால் தானே நல்லது, அல்லாட்டி நிந்திர உங்களுக்கு தொடங்கிடலாம்.
அதுதான் அதுதான்
இப்பாட்டி எல்லாருமே வந்து நல்ல மாதிரி போட்டிருந்தா எல்லாருக்குமே நன்றி என்று சொல்லிட்டு
ஆ
உண்மைதான்.
போயிடுவோம். இங்க வேறங்க ஒரு கதை உண்டா அதுக்கு வந்துட்டு
கண்டிப்பாக அதுக்கு வந்துருது.
கண்டிப்பா.
அப்போ அதே ஒரு காமெடி கொண்டு போகணும்.
ஓ
காமெடி எல்லாம் தேவைதானே.
கண்டிப்பாக உண்மை உண்மை.
மற்ற நீங்க அந்த வீடியோல அந்த அக்கா சொன்ன சொல்லி விடுங்க.
ஓ, ஒரு அக்கா ஒரு ஆள் சொல்லியிருந்தவங்க.
ம்
ஸோ அவங்களுடைய பேரை கட்டாயம் சொல்லணுமே.
ம்
ம்
அதாவது வந்து வீடியோ எங்கட பார்க்குறதாம் அவங்களுடைய அப்பா. அப்போ அவங்களோட அப்பா வந்து சரியான ஃபேனா, அவங்களுடைய குடும்பத்துடைய சரியான ஃபேனா.
ம்
அப்போ அந்த அக்கா கேட்டிருந்தா என்னோட அப்பாவுடைய பேரை இருக்கா வீடியோவில் சொல்லி விடுங்க, பெரிய அளவில் சந்தோஷப்படுவாருன்னு சொல்லி.
என்ன பேர்?
ஆச்சியப்பா பேர், அப்பா பேர்.
அந்த அக்காண்ட அப்பான்ற பேரை ஓ எனக்கு போட்டிருக்கா.
அப்போ உங்களுக்கு தெரியுமோ?
அக்காக்கு என்ன பேர்?
அக்காண்ட பேர் ஒன்றும் சொல்லல, அவன்
ஆ ஓகே,
சொல்லு,
அப்பாண்ட பேரை மட்டும்
அப்பா என்ன பேர்?
அப்பான்ற பேர் மட்டும்.
சொல்லிட்டான்.
ஆ
நான் landanல இருந்தான் மெசேஜ் வந்திருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவ பேரு இருக்க பாருங்க.
ஆ
ஓ, பார்த்துட்டு சொல்லுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, சொல்லுவோம்.
ஆனால் உண்மையாக எங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஆள் அப்படி சொன்ன முறையிலே கண்டிப்பாக நாங்களும் ஒரு கணக்கப்பட்டிருக்கிறோம்.
அப்பாவே நாங்க கேட்டதா சொல்றோம்.
அப்பா கேட்டதாகவும் அப்பா எங்களுடைய வீடியோ பார்க்குறது எனக்கு அது ஒரு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா வீடியோ பார்க்குறோம். நன்றி அப்பா.
அப்படியான முறையில் அவற்றை பேரை நாங்கள் சொல்றதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
சந்தோஷம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வசந்த் வந்து பேர் பார்க்குறது ஃபோன்லாம் இருக்குது.
ஓ, பேர் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக நிறைய பேர் வந்து நல்லா நேசிச்சிருக்கணும் அப்பாவை.
ம் ஒரு உண்மை உண்மை.
நிறைய பேர் வந்து அப்பா ஒன்றும் நடக்காது ஒன்றும் நடக்காத மாதிரி அவன் வார்த்தையின்படியே நடந்துட்டு என்னப்பா.
ஆமாம் ஆமாம், ஒரு பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக நான் கூடி மனசில் ஒரு இதாக இருந்தது.
கண்டிப்பாக
ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு அவ என்ன நம்பிக்கை வீண் போகல.
கண்டிப்பாக.
உண்மைதான். பார்க்குறீங்களோ?
ஓ, அந்த பேர் தான் பார்த்தோன்னு கண்டிப்பாக பார்த்தோன்றது நாங்கள் அதை சொல்லுவோம்.
சரி.
பிரச்சனை நீங்களே சொல்லுவோம் உங்களை வாயால் இருந்து. அது உண்மையாக கேட்டவங்க அது சந்தோஷப்படணும்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஓ, ஏன்னா உண்மையிலே முதல் முறை இப்படியான ஒரு இது ஒன்று வந்திருக்கேன்.
ஓ
ம்
ஸோ இப்படி நாங்கள் ஒரு நாளுமே எதிர்பார்த்ததும் இல்லை, இப்படி நடந்ததும் இல்லை. இது வந்து ஒரு முதல் முறை.
ம்
உண்மையிலே அந்த அக்கா எனக்கு அப்படி ஒரு மெசேஜ் போட்டிருக்க பெரிய ஒரு சந்தோஷம் இருந்தது. கட்டாயம் நான் அவருடைய பேரை சொல்லணும்னு நினைச்சு கொண்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோவை கட்டாயம் பார்த்து கொண்டிருப்பார்.
சொல்லுங்க. கண்டிப்பாக.
உண்மையிலேயே அந்த அங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அவருடைய பேர் வந்து ஜெயம்.
நன்றி நன்றி.
ஜி ஆ
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஜெயம் அங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி உண்டு. மற்றது எங்களுடைய குடும்பத்தோடு நீங்களும் இணைந்து கொள்வீர்கள்.
கண்டிப்பாக அங்கிள், கண்டிப்பாக.
இணைந்து கொள்வீர்கள். அதை விட கண்டிப்பாக உண்டு. அதை விட அந்த பேரே ஒரு நல்ல ஒரு
ஜெயம்
ஜெயம்.
புது ஜெயம்.
உண்மைதான்.
அப்போ உண்மையை கண்டிப்பாக ஒரு நல்ல பேர் சார்.
கண்டிப்பாக அங்கிள் ரொம்ப ரொம்ப thanks Uncle.
Thanks.
எங்களை இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் நேசித்து பார்க்குறதுக்கும் நன்றி அங்கிள்.
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ என்ன செய்வோம்? வீடியோ முடிப்போமோ?
ஓ ஓ முடியும்.
கண்டிப்பாக.
வீடியோ முடிப்போம் என்ன?
ஆமாம்,
ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருந்த உறவுகள் எல்லாருக்குமே வந்து நன்றியை சொல்லிக்கொள்கிறோம்.
ஓகே நீ ம்
மற்றது எங்களுடைய மாமாக்கான ஆசீர்வாதங்கள் நிறைய வந்த வண்ணமே உள்ளது.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஸோ அதுக்குமே வந்து நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். கட்டாயம் சனிக்கிழமை நல்ல ஒரு பதிலாக அமையும்.
ஓ மற்ற நாளைக்கும் அந்த பிளட் ரிப்போர்ட்டை பற்றியும் போடுவோம்.
எல்லாத்தையும் போடுவோம். ஆனால் சனிக்கிழமையும் ஒன்றும் பயப்படாதீங்க.
கண்டிப்பாக எல்லாம் நல்லா நடக்கும்.
ஒரு பிரச்சனை
ஆமாம். ம்.
சனிக்கிழமையும் ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாமே வந்து நல்லபடியாக தான்
எல்லாம் நல்லபடியாக தான் வரும்.
நல்லா ம் அதான்.
நடக்கும்.
ம்.
ஸோ அதையே விசுவாசிப்போமே.
ஓமாம் ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம் ஓ.
எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனில்
மறக்க
வீடியோ பாருங்க.
கிளிக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
பாய்.